வணக்கம்ங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் பள்ளிபாளையம் சிக்கனு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு ஒரு பாத்திரத்துலைங்க அது வரமிளகான்னு சொல்லுவாங்க, காஞ்ச மிளகா ஒரு பத்து பன்னெண்டு மிளகா எடுத்துக்கோங்க. அது முக்கியமான விஷயங்க, அதில் உள்ள விதைகளை எடுத்துக்கணுங்க, இல்லைன்னா ரொம்ப காரமாக இருக்குங்க. இப்போ ஒரு கடாயிலைங்க மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெயாக இருந்தாலும் சரிங்க, சன்ஃப்ளவர் ஆயிலாக இருந்தாலும் சரிங்க. இதில் பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம் ஒரு நூற்றம்பது கிராம் பிடிச்சி வச்சுருக்குறேங்க. இந்த சின்ன வெங்காயத்தை இதுக்குள்ளே போட்டுக்கோங்க. போட்டு மீடியமான ஃப்ளேம்லேங்க குக் பண்ணுங்கள். இந்த மாதிரி கோல்டன் கலர் வர்ற வரைக்கும் குக் பண்ணுங்கள். குக் பண்ணதுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே உடச்சி வச்சுருக்கோம் இல்லைங்க வரமிளகா, அந்த வரமிளகா விதை இல்லாத வரமிளகாவை இதில் போட்டுக்கோங்க. போட்டு ரெண்டு ஒரு ரெண்டு செகண்டு வதக்கி விடுங்க. இது கூட பார்த்தீங்கன்னா ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எடுத்து வச்சுருக்குறேங்க. அதோட பச்சை வாடை போகிற வரைக்கும் இந்த மாதிரி குக் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இது கூட பார்த்தீங்கன்னா உப்பு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்து இதை ஒன்றா கலந்து விட்டுக்கோங்க. இது கூடவே வந்து சீரகத்தூள் ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்து அந்த மசாலா வாடை போடுற வரைக்கும் ஒரு ரெண்டு மூணு செகண்டு இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா நம்ம சிக்கன் ஆட் பண்ண போகிறோங்க. சிக்கன் ஒரு ஹாஃப் கேஜி சிக்கன் வாங்கியிருக்கிறாங்க. அது எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா எலும்போடு இருக்கணுங்க. இந்த மாதிரி குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி வாங்கிக்கோங்க. இப்போ சிக்கன் இதில் ஆட் பண்ணிட்டுங்க, அதில் அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வரமிளகாய் எல்லாம் மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதை நம்ம மூடி வச்சு குக் பண்ண போகிறோங்க. க இது எப்படி பார்த்தீங்கன்னா மீடியம் ஃப்ளேம் இல்லைங்க, ஒரு five to ten minutes low and medium ஃப்ளேமில் நம்ம குக் பண்ணி எடுக்க போகிறோங்க. பார்த்தீங்கன்னா தெரியும் அந்த தண்ணியெல்லாம் வடிஞ்சு சிக்கன் வந்து ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் அளவுக்கு குக்கிங் ஆயிடுச்சுங்க. இப்போ இது கூட பார்த்தீங்கன்னா குட்டி குட்டியாக தேங்காய் அந்த மாதிரி ஒரு பவுலில் கட் பண்ணி வச்சுருக்குறாங்க. அந்த தேங்காயை இதுலேயே ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி இது எல்லாத்தையும் ஒன்றா ஒரு ரெண்டு மூணு செகண்ட் கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டு மறுபடியும் மூடி போட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் குக் பண்ண போகிறோங்க. Five to ten minutes cook பண்ண போகிறோங்க. அப்படி குக் பண்ணாதாங்க அந்த தேங்காவில் உள்ள அந்த ஃப்ளேவர்லாம் சிக்கனில் இறங்கி நமக்கு சீக்கிரமாக சிக்கனும் சீக்கிரம் வெந்துருங்க தேங்காய் போடுறதுனால. பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மூடி போட்டு குக் பண்ணுங்க. குக் பண்ணி இப்போ திறந்து பாருங்கள். திறந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் நல்லா சிக்கன் மேக்ஸ் நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ வந்து இது தயாராக பரிமாறுறதுக்கு தயாராக இருக்குதுங்க. எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பாருங்கள், செஞ்சு பாருங்கள், செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.